Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னடா சொல்ல வர அப்படின்னு தானே கேட்கீங்க. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மல்லியை சைக்கிளில் கூப்பிட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு முன்னாடி உட்கார வச்சுட்டு ஒரு ரைடு போகிறாருங்க. அது எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கொல்லியில். நம்ம மல்லிக்கு நிச்சயதார்த்தம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. ஆனால் இதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாத நம்ம விஜய், மல்லி உன் எக்ஸுக்கு நான் தாண்டி வில்லி என்ற மாதிரி ஏதோ ஒரு டைலாக் சொல்கிறாருங்க விஜய். அது எப்படி சொல்கிறாருன்னு அந்த ஸ்லாங் எனக்கு வரல. ஏன்னா அவர் தானே ஹீரோ, அதனால் அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நான் சொன்னால் கரெக்டாக இருக்காது. இப்படி ஒரு பக்கம் சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்டு சைக்கிளில் போகிறாருங்க. எங்கடா போகிறாருன்னு பார்த்தீங்களா, அதுதாங்க எனக்கும் தெரியல. இப்படியே ஸ்லோ மோஷனில் ஒரு அளவுக்கு போயிட்டுருக்குங்க. அப்படி போகும்போது திடீர்னு ஒரு அடிச்சாரு பாருங்க பிரேக்கு, மல்லி கவுந்து அடிச்சுட்டு கீழே விழுந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, இவங்களும் சேர்ந்து தான் சைக்கிள்லேருந்து விழுந்து அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் சைக்கிள் ஓட்ட ஆரம்பித்தாங்க. இப்படியே ஓட்டிகிட்டே போகும்போது பார்த்தா சைக்கிள் டயர் பஞ்சர் ஆகிடுச்சிங்க. பஞ்சரான டயரை என்ன பண்ணுறது? அந்த டைமில் தான் மல்லிக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இப்படி தான் சைக்கிள் பஞ்சர் ஆகிடுச்சு, எடுத்துகிட்டு யாராவது மெக்கானிக்கை வர சொல்லு அப்படின்னு சொல்லவும் அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, என்னோட அண்ணா பேர் அருள், அவர் வந்து ஒரு மெக்கானிக் தான், அவர் அனுப்புகிறேன், அவர் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாரு, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக சரி பண்ணிடுவாருன்னு சொல்ல அவங்க உடனே அருள் கால் பண்ணுறாங்க. அருள் கால் பண்ண அவர் சொல்கிறாரு, சாரிங்க நான் ஒரு சீரியலோட ரிவ்யூவில் இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி ஃபீல் ஆகிட்டு வர மாட்டீங்களான்னு கேட்க உடனே சீரியல் ரிவ்யூவாவது மண்ணாவது நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு சைக்கிளை பஞ்சர் போட்டு சரி பண்ணி கொடுக்குறாருங்க. பஞ்சராக கொண்டு போட்டதும் சரியாயிடுச்சுங்களே. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ட்ராவல் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவர் மெக்கானிக் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அவரும் மல்லியை பார்த்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு போயிட்டார். சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்க. இது எல்லாம் நம்ம விஜயோட கனவு. என்னடா கனவுலையா அப்படிலாம் பண்ணுறாங்க? ஆமாங்க, கடந்த காலத்தில் நடந்ததை விஜய் இப்போ கனவாக நினச்சிட்டு தூங்கி எழுந்து உட்கார்றாருங்க. அப்படி உட்காரும்போது பார்த்தா பக்கம் நம்ம வெண்பா குட்டி, அவன் வெண்பா குட்டி கனவுல மல்லியம்மா வேணாம் மல்லியம்மா போதும் எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. என்னடா வாழ்க்கை இது? ஒரு பக்கம் என்னடான்னா அவளை நினச்சி இவன் ஏங்குறான், இன்னொரு பக்கம் அம்மாவை நினச்சி பொண்ணு ஏங்குது. இப்போ என்னங்க தான் சொல்கிறது? இதுக்கு பேசாமல் மல்லியை வீட்டிலேயே வச்சிருந்தா அவ்வளோ பிரச்சனையே இல்லை. எதுக்கு இப்படி ஏங்கணும், கனவு உலகத்தில் வாழணும் சொல்லுங்கள். இதுதான் சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. புரியுதுங்களா? எதுக்கு வேணா ஆசைப்படலாம், ஆசைப்படுற விஷயத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு எதையாவது பண்ணி அடையணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கையிலேருந்து ஒரு பொருளை விட்டுட்டு இப்போ தெரு தெருவாக போய் தேடி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். இதை சொன்னால் பைத்தியக்காரனே என் தம்பி என்ன சொல்லுவான். ஏன்னா வேறு வழி இல்லை. அந்த பாருங்க, ஆல்ரெடி தூங்கிட்டான் அவன் படுத்துட்டு, என்ன பண்ணுறேன்னு தெரியல, என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு டைம் இல்லாமல். ஸோ நண்பர்களே, இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எனது வீட்டிற்கு செல்லும் நேரம் வந்து விட்டது. இதற்கு பிறகு நான் வீட்டிற்கு சென்றால் எனது பொண்டாட்டி துடைப்பு கட்டையால் என்னை அடிப்பாள். அது மட்டுமின்றி வீட்டு கதவை பூட்டி விடுவாள். இதனால் ஆகையால் நான் எனது வீடியோவை இத்துடன் முடித்துவிட்டு நான் வீட்டுக்கு சென்று வருகிறேன். எனது வீடியோவை பார்க்கும் அனைவரும் லைக், ஷேர், கமெண்ட் செய்து என்னை மிகவும் உற்சாகப்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.